மாதம் கிளர்ச்சிக்கான நேரம். கலைஞர் டிவியில் கர்நாடகாவின் ஒரு தொகுதியில் மட்டும் 1 லட்சத்துக்கும் அதிகமான போக்கு வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதை குறித்து ராகுல் காந்தி அளித்துள்ள ஆதாரங்கள் அதிர்ச்சி அளிக்கிறது. அதற்கு பதில் சொல்லாமல் தேர்தல் ஆணையம் வெட்கமின்றி தட்டி கழிக்கிறது. தேவையற்ற நேர்மையற்ற தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்வதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், <laughs> சாந்தி பூஷன் பையன் தானே நீ? சாந்தி பூஷன் அவர் கருணாநிதிக்கு ஆஜரானார் 76இல் சர்க்காரியா கமிஷனுக்கு எதிர்த்து. அப்போ நான் லெட்டர் போட்டேன் அவருக்கு. அவசரத்தில் தேர்தலை போடாமல், தேர்தலை சாரி, தேதி போடாமல் விட்டுட்டேன். உடனே "I received letter without date. It shows you are having some confusion of mind" அப்படின்னு பதில் எழுதினார். ஆனால் மரியாதையாக பதில் எழுதினார். பழைய காங்கிரஸ்காரர் அவர். நீ அவர் புள்ளைங்கிறதுக்கு வெக்கமா இல்லை உனக்கு? <laughs> கிளர்ச்சிக்கான நேரம்ங்கிறிய. இது யார்? மிஸ்டர் மோடி. பக்கத்தில் இருக்குது இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர். இவர் யார்? சுப்பிரமணியம் சாமி. இவர் சொல்கிறாரு, அனதர் இத்தாலியன் அடிஷன் கிண்டலாக சொல்கிறார், "We already have one who dispatched her husband. We already have one who dispatched her husband. Of course the latest is just divorce, but it's PM." Italian prime minister divorce ஆகிட்டாங்க போல இருக்கு prime minister. Our PM has ditched his wife, so made for each other கிண்டலாக போட்டிருக்காரு. ஆனால் அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, அவர் Italian lady dispatched her husband. இப்போ சுப்பிரமணியசாமி டெல்லியில் தானே இருக்கார். அவரை போய் கேளு. சாந்தி பூஷன், சாரி, பிரசாந்த் பூஷன், அவரை போய் கேளு. அது என்னங்க அது போட்டுக்கிறீங்க? 4 4 476.3, 4 லட்சத்தி, சரி, 400, சரி, நமக்கு நம்மளும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும் போல தெரியுது. இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அது அப்போவே. என்ன டிசம்பர் 2, 2023இல். 2 வருஷம் ஆக போது ஒரு பேர் ஏன்னு கேட்கல. அதனால் பிரசாந்த் பூஷன், இந்த கிளர்ச்சி அப்புறம் பண்ணலாம். ஒரே ஒரு கர்நாடகா தேர்தல் பிரச்சனைக்கு கிளர்ச்சி அப்புறம் பண்ணலாம். இதற்கு கிளர்ச்சி உடனடியாக பண்ணும். இதுக்காக கிளர்ச்சி உடனடியாக பண்ணும். ஜெய்ஹிந்த்.